ஆரம்பிக்கலாங்களா?
தமிழக பாஜகவுக்கு புதிய தலைவர் நிச்சயமாக அறிவிக்கப்படுவார் என்றும்
சாம்பார் ஆப்பு எனக்கு.
எங்க கட்சிக்கு ஒரு நடைமுறை இருக்கிறது. எந்த வேலை யாருக்கு கொடுத்தாலும் அந்த வேலையை நாங்க செய்ய போறோம். தற்போது உள்ள தம்பி அண்ணாமலை உழைத்துக் கொண்டிருக்கிறார்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்ல.
எங்க கட்சிக்கு இப்போ ஒவ்வொரு மாநிலமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனால தலைவர் நிச்சயமாக அறிவிக்கப்படுவார்கள்.
கத்திய கீழே போட்டு போய் வேலையை பாடுறா வென்று.
நான் சொல்றதுதான் சொல்றதுதான் கேட்கணும்.
நீங்க சொல்லுங்க,
யாரா இருந்தாலும் நான் சொல்றதுதான் கேட்கணும்.
எல்லாம் பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க.
இப்படி எல்லாம் அசிங்கப்படுத்தப்படாது, தப்பு, பழிக்கப்படாது.
Who are India's freedom fighters from Tamil Nadu as our party's ideologues and policy leaders.
இல்ல, நீங்க திடீர்னு தசு புசுன்னு பேசணும்னு எனக்கு ஒண்ணும் புரியல.
புரியுதா? நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
ஆனா நம்புறதா இல்லையான்னு தான் தெரியல.
அடுத்த வருஷம் இது வரைக்கும் தமிழ்நாடு சந்திக்காத ஒரு வித்தியாசமான ஒரு தேர்தலை சந்திக்கும்.
இனிமே இந்த பொதுக்குழு நீ அடிக்கடி கூட்டக்கூடாது.
பொதுக்குழுனா என்னங்க?
ஊரை எப்படி கொள்ளையடிக்கிறதுன்னு கூடி பேசுறதா?
ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன்.
சொல்லியா?
இந்த புரட்சி வெற்றியை நோக்கி போய் சேராமல் ஒரு நாளும் தடம் மாற மாட்டோம், வழி மாற மாட்டோம், ஒரு நாளும் விழிமூட மாட்டோம் என்பதை மட்டும் உறுதியோடு இந்த இடத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ,
அவருடைய போஸ்டிங்க்கு வந்து போட்டா போட்டி நடக்கும்.
தயவு செஞ்சு எடுத்துக்கிட்டுங்கண்ணா, தயவு செஞ்சு எடுத்துக்கிட்டோம்.
தலைமொழியாச்சு, இன்னையோட நீ வேலையை விட்டு
எடுத்துக்கிட்டோம். அதாவது நான் ஏற்கனவே இடத்துல சொல்லியிருப்பேன், மாநில தலைவர் பதவி வெங்காயம் மாதிரின்னு சொல்லியிருப்பேன்.
ஐயோ ஐயோ
சொல்லியிருக்கேன். ஆனா என்னென்ன வெங்காயம்னு சொல்லிட்டீங்கன்னா, ஆமாய்யா உரிச்சு பார்த்தா உள்ள ஒண்ணு இல்லையா, வெங்காயத்தை உரிச்சு பார்த்தா ஒண்ணு ஒண்ணு இருக்கு, ஒண்ணு இருக்காது.
அது ஒண்ணு இல்ல, கீழே போட்டு.
ஆனால் நான் எப்பொழுதுமே அரசியல் ஒரு பதவிக்காக வந்தவன் கிடையாது. பதவியை தூக்கி போட்டு வந்தவன் நான். இதை விட அதிகமா என்ன பத்து பதினஞ்சு மடங்கு பவரை பார்த்தவன் நான்.
டேய், நான் யாருன்னு என் பெருமை என் வாயால சொல்லக்கூடாது, ஊர் உலகத்துல சொல்லுவாங்க, கேட்டு தெரிஞ்சு.
போட்டா போட்டி இது அது. நான் பார்த்தீங்கன்னா நிம்மதியா என் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன்.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
பச்சை புள்ளை.
காலையில எனக்கு பிடிச்சதை செய்யறேன். நேற்று தோட்டத்துக்கு போனேன், ஆடு மாட்டை பார்த்தேன். எனக்குன்னு ஒரு தனி வாழ்க்கை இருக்கு. அந்த குட்டி உலகத்தில் நான் வாழ்றேன்.
இந்த வாழ்க்கை தான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. காத்து, இயற்கை, சந்தோஷமான குடும்பம். இதுக்கு மேல என்னங்க வேணும்?
அரசியல் என்னோட கருத்துக்களை எப்போ விட்டு கொடுக்க மாட்டேன். இதை மாத்தி பேசி தான் இருக்கிறோம்னா இருக்க போறது கிடையாது. அப்படி மாத்தி பேசிலாம் அண்ணாமலை இருக்க மாட்டேன்.
கையெழுத்து மதுவை ஒழிச்சு கையெழுத்து போட்டுருவோம் அப்படின்னா அதனால ஆயிரக்கணக்கான சூசைட் தமிழ்நாட்டில் நடக்கும்.
கிடையாது. அப்படி மாத்தி பேசல அண்ணாமலை இருக்க மாட்டேன்.
பாரதிய ஜனதா கட்சி உங்களுடைய அன்பை பெற்று தமிழகத்திலே ஆட்சிக்கு வரும் பொழுது முதல் நாள் டாஸ்மாக் கடைகள் மூடப்பட்டு கள்ளுக்கடைகள் திறக்கப்படும்.
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் இது?
ஒரு சூழல்ல நான் அரசியல் பண்ணிட்டு இருக்கேன். மோடிக்காக அரசியல் வந்திருக்கேன். ஆனா மோடியை தவிர இன்னொரு தலைவன் இந்தியாவுக்கு நூறு ஆண்டுகள் கிடைக்க போவது கிடையாது.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
அண்ணாமலை இது அட்ஜஸ்ட்மெண்ட் பாலிடிக்ஸ் எப்பவுமே கிடையாது. ஒரு கருத்து எடுத்தா இடும்பு புடி புடி மாதிரி பிடிப்பேன்.
டேய், என்கிட்டயே டகாட்டி வேலை பண்றியா நீ?
அவருக்கு ஒரே ஒரு கவலை, அண்ணே நான் ஒரு பலூன் விட்டனே, அந்த பலூனை வந்து எப்படியாவது வாங்கி கொடுண்ணே அப்படின்னாரு.
பேசுவடி, நீ எல்லாம் பேசுவ, நீ இதுவும் பேசுவ இன்னும் பேசுவ.
பலூன் தானடா விட்டுட்டு போயேன்டா அப்படின்னு. பலூன் சாதா பலூனா இருந்தா விட்டுருப்பேனே, என்னுடைய தலைவருடைய படத்தை போட்டிருந்த பலூனை எடுத்துன்னு போலீஸ் போயிட்டாங்கண்ணே, அந்த பலூனை கொஞ்சம் வாங்கி கொடுக்கணும்னு அப்படின்னாரு.
ஆஹா, இவங்க கூட சேர்ந்து அரசியல் பண்ணா மேடைக்கு மேடை தர்மடி விழும் போல் இருக்கு.
அதுக்குதான் நம்மளுடைய வழக்கறிஞர்கள்லாம் இருக்கிறாங்கல்லடா, எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம்.
நம்பியா?
எப்படியா நம்புறது?
இல்ல இல்ல, எனக்கு என் தலைவருடைய அந்த பலூனை எனக்கு உடனே வாங்கி கொடுன்னு கேட்டக்கூடிய
பக்காளி அவனு திருந்த மாட்டான், நீ வரந்த மாட்ட.
எதிர்பார்த்து பிரயோஜனம் இல்லைங்க.
இந்த அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒரே கோட்ல நிறுத்துறத முதல்ல நிறுத்து.
ஏன் அப்படி புழுகுற புழுகுனி பள்ளிக்கு பிறந்தவன?
இல்ல அம்பேத்கரிஸ்ட் வா, இல்ல பெரியாரிஸ்ட் வா, ரெண்டு பேரும் இந்த பாரு இந்தந்த சிந்தனையில ஒத்து போறாங்கன்னு சொல்லி நிரூபிச்சிரு.
பாத்தியா தேங்காய் பூத்தால எனக்கு திமிர.
உங்க ஐயா பெரியாருக்கு, நம்ம ஐயா பெரியாருக்கு மொழி அபிமானம் கிடையாது, தேசாபிமானம் கிடையாது.
ஐயோ, அவசரப்பட்டு லூசுத்தனமா பேசாதீங்க சார்.
நாட்டபிமானம் கிடையாது, இனாபிமானம் கிடையாது. அதனால எங்களுக்கு அவர் மேல எந்த அபிமானமும் கிடையாது.
எவ்வளவுதான் அலாட்டா இருந்தாலும் அட்டாக்கு நடந்துகிட்டே இருக்கணும்.
அவன் சாஸ்திரத்துல ஒரு தடவை புராணத்துல எழுதிட்டாங்களே, அவன் சாஸ்திரத்தை நாங்க மூத்திரத்தை பெஞ்சு தூர போட்டு போயிட்டே இருந்துட்டோம்.
பண்ணி போயல போயம்ல பண்ணி போயல.
ஒரு தடவை என்னை ஒருத்தன் போடான்ட்டான், என்னென்ன உங்களை போடான்னு சொல்லிட்டான், என்னென்ன உங்களை போடான்னு சொல்லிட்டான், என்னென்ன
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற.
ஹிந்தில என்ன சொல்லுவாரு, அவன் அவனை பாரு போடா வாடான்னு கூப்பிடுறேன். Happy birthday day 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 day, happy birthday day day. அந்த மாதிரி டே போட்டவாரு. தம்பி நீ வந்து எனக்கு புதுசா சொல்லாத, அங்கிருந்தா வந்திருக்கேன்.
கேக்குறேன்டா கேக்குறேன்.
யாரும் இப்படி பேசலாமா, இப்படி பேசியிருக்கலாமா? தமிழை சனியன் என்றும், தமிழ் படிச்சா பிச்சை எடுக்க முடியாது என்றும்.
இது அபாண்டமான குற்றச்சாட்டு.
திருவள்ளுவர் ஒரு பைத்தியக்கார பை ஆரி அடிமை, தொல்காப்பி ஒரு முட்டாப்பை ஆரி அடிமை.
சார் இவனை உடனே பேக்கப் பண்ணுங்க சார், இல்லன்னா கெட்ட போறாங்க.
என்னது நீங்க ஒரு கேள்விக்கு பதில் இருக்கா? தமிழ் சனியன், காட்டுமிராண்டி மொழி, அதை படிச்சால் பிச்சை கூட எடுக்க முடியாது. கூலினா என்ன அர்த்தம்? இருங்க, கூலினா என்ன? உங்க வீட்டுல வந்து கையெட்டி நிக்கிறானா நானு?
ஆமா, பின்ன டொக்கோமோ கம்பெனி ஓனரா நீ?
பூசிரிக்க பூசிரிக்க பூ போல நான் சிரிக்க.
அதுக்கு ஒரு சிரிப்பு சிரிப்பான் பாரா.
நாம் தமிழர்ல இருந்து நீங்க மாவட்ட செயலாளர்கள் கூட ஆயிரக்கணக்கானவர்கள் வந்து இணைகிறாங்க. எதனால இணைகிறாங்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
ஏன்னா வந்து அவங்கெல்லாம் வந்து ஒரு அளவுக்கு தான் வந்து பொய்யை தாங்க முடியும். அதாவது வந்து ஒரு உண்மை கூட கலக்காம எல்லாமே பொய்யா பேசினா அவங்களும் வந்து ஒரு அளவுக்கு தான் பார்ப்பாங்க.
டேய், இது உனக்கு நியாயமா படுதாடா?
அது மட்டும் இல்லாம முதல்ல வந்து கட்சிக்காரங்களை மதிக்கணும், கட்சிக்காரங்களுக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்கணும். நான் எதுவுமே கொடுக்க மாட்டேன், இருந்தா இரு இல்லாட்டி போனா யார் இருப்பா?
உன்னால
பெரியார்ன்றவர் இந்த கட்சிக்கு சொந்தம் அந்த கட்சிக்கு சொந்தம் கிடையாது. சாதிய ஆதிக்க ரீதியில ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட அனைத்து மக்களுக்கும் வந்து பெரியார்ன்றவர் ஒரு முக்கியமான ஆளு.
இவ மூத்திரத்தை குடி, அப்ப கூட உனக்கு புத்தி வராது.
அவர் வந்து இவங்களுக்கு தான் சொந்தம் அவங்களுக்கு தான் சொந்தம்ன்றது கிடையாது. அப்படி இருக்கும்போது நீ வளர்ற வரைக்கும் வந்து பெரியாரை பிடிச்சிட்டு பெரியார் ஆதரவாளரா இருந்து
வேண்டாம் வேண்டாம் அவங்கிட்ட வச்சுக்க
இருந்து திராவிடர் கழகத்துல போய் பேசிட்டு இன்னைக்கு வளர்ந்த பிறகு பெரியார் எதிர்க்கிறனா உன்னுடைய கட்சியிலையும் வந்து பெரியாரால பயனடைஞ்சவங்க இருப்பாங்க. பெரியாரால பயனடைஞ்சவங்க தான் எல்லாருமே. அப்படி இருக்கும்போது யார் ஒத்துப்பா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கு.
அதிமுக பொறுத்த வரைக்கும் அண்ணானால என்னன்னு தெரியாது, திராவிடம்னால என்னன்னு தெரியாது, ஒரு கொள்கை பிடிப்பு எதுவுமே கிடையாது.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா
ஏன் இவ்வளவு பேசுங்க? இதெல்லாம் வந்து அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது பேச வேண்டியதானே, முத்தமிழ் கலைஞர் இருக்கும்போது பேச வேண்டியதானே? அவங்க கிட்ட வந்து திராவிடம்னா என்ன டெஃபினேஷன் கேட்க வேண்டியது, அவங்க சொல்லிருப்பாங்க திராவிடம்னா என்னன்னு. அந்த மாதிரி வந்து திமுக வந்து அடிக்கவும் தெரியும் அணைக்கவும் தெரியும். நீ இன்னைக்கு வந்து அணைக்கிற கேட்டகரியில இருந்த, ஆனா நீ வந்து இப்போ வெளியே போயிட்ட, இப்போ அடிக்கிற கேட்டகரியில உன்னை நாங்க துவம்சம் பண்ணாம விட மாட்டோம்.
அடே அடே தமிழரசா, என்னை காப்பாத்துறா.
உன் பலமே வந்து அந்த பேச்சு தான், உன்னுடைய பலவீனமே அந்த பேச்சு தான். அதாவது வந்து உன்னுடைய பலத்தை பயன்படுத்திக்கின்னு நீ வந்து கரெக்டா வந்திருக்கணும். என்னை போன்ற உடன்பிறப்புகள் இருக்கின்றவரையும் இனிமேல் கழகத்தில் இணைகின்ற உடன்பிறப்புகள் இருக்கின்றவரையும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த கொம்பனாலும் தொட்டு கூட பார்க்க முடியாது.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.